ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் தாமே ஒவ்வொரு நாளும் உங்களோடு கூட இருந்து உங்களை தேவன் அதிசயமாய் நடத்தி செல்ல அவர் வல்லவராய் இருக்கிறார். தேவன் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவருடைய வார்த்தைகள் மாறுவதில்லை, அவருடைய கிருபை மாறுவதில்லை, அவருடைய உண்மைகள் மாறுவதில்லை. அதை போல தேவனுடைய அன்பு மாறுவதில்லை. சில வேளைகளிலே தேவன் என்னை நேசிக்கிறார் என்பதை அநேகரால் நம்ப முடியாமல் போய்விடுகிறது, அநேகரால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் போய்விடுகிறது. தேவன் என்னை நேசித்தால் ஏன் எனக்கு இந்த உபத்திரவம், ஏன் இந்த பாடு, ஏன் இந்த கஷ்டம் என்று சொல்லி நினைக்க தோன்றுகிறது. ஆனாலும் தேவன் நேசிக்கிறார் என்பதை நாம் ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. தேவன் நம்மை நேசிக்கிறார் என்பதனாலே நான் நினைக்கிறதெல்லாம் நடந்து விடுவது அல்ல. ஆனாலும் அவருடைய அன்பு என்றென்றைக்கும் எங்களோடு கூட இருக்கிறது. அதனாலதான் தேவன் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்தார் என்று சொல்லி நாம் விசுவாசிக்கின்றோம். தேவனுடைய அன்பில மாற்றம் இல்லை. ஆகவே என்னதான் பாடுகள், உபத்திரவங்கள், கஷ்டங்கள் வந்தாலும் தேவன் எங்களை நேசிக்கிறார். அவர் அறியாமல், அவர் அனுமதியாமல் எங்கள் வாழ்விலே எதுவும் நடப்பது இல்லை என்பதை நானும் நீங்களும் விசுவாசிக்கின்றோம். இன்னும் சிலர் என்னையும் தேவன் நேசிப்பாரா என்று கேட்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் பாவிகளாக நினைக்கிறார்கள். ஐயோ, இவ்வளவு குற்றம் செய்த என்னை, இவ்வளவு துரோகம் செய்த என்னை, இவ்வளவு மோசமான என்னை தேவன் நேசிக்கிறாரா? என் காரணம் என்ன என்றால், என்னுடைய மீறுதல்கள் இல்லாவிட்டால் என்னுடைய அருவருப்பான வாழ்க்கையை யாருமே கண்டு என்னை நேசிப்பது இல்லை. மனிதர்கள் என்னை வெறுக்கிறார்கள். உண்மைதான், இந்த உலகம் பாவிகளை வெறுக்கிறது. துன்மார்க்கர் அழிந்து போவதைத்தான் இந்த உலகம் விரும்புகிறது. ஒரு கெட்ட மனிதனை, இல்லாட்டால் ஒரு குடிகாரனை, ஒரு மோசமான நடத்தியுள்ள ஒரு நபரை, இல்லாவிட்டால் அருவருப்பான வாழ்க்கையை, ஒரு துன்மார்க்கமாய் வாழ்கிறவரை இந்த உலகம் யாரும் நேசிப்பதில்லை, அவர்களை வெறுக்கவே செய்கிறது. ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மை பாவிகள் என்றும் அறிந்து அவர் நம்மை நேசிக்கிறார். ரோமரின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 8வது வசனம் சொல்லுகிறது, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து இயேசு நமக்காக மரித்ததினாலேதான் அவர் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது. இந்த உலகத்தில நல்லவர்களை நேசிக்க ஏற்றுக்கொள்ள பலர் இருப்பார்கள். பணக்காரர்களை அங்கே பெரிய மனிதர்களை இல்லாட்டி உயர் ஸ்தானத்தில் உள்ளவர்களை ஏற்றுக்கொள்ள, மதிக்க, நேசிக்க பலர் இருப்பார்கள். ஆனால் பாவிகளாய் இருக்கிறவர்களை, துன்மார்க்கர்களை அங்கு யாரும் நேசிப்பதில்லை, ஏற்றுக்கொள்வதில்லை. இந்த உலகத்திலே அசுரர்களை அழிக்கிறதுக்கு, இல்லாவிட்டால் துன்மார்க்கர்கள் அழிந்து போவது, கெட்டவர்கள் அழிந்து போவதற்காகவே சில தேவர்கள் அங்கே அவதாரம் எடுத்தார்கள் என்று புராண கதைகளில வாசிக்கின்றார். ஆனால் வேதாகமத்தில ஆண்டவர் பாவிகளை நேசிக்கவே அவர்களை ரட்சிக்கவே வந்தார் என்று சொல்லி நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். இதுதான் இயேசு நம்மேல் வைத்த அன்பு, தேவன் இந்த உலகத்தில் வைத்த அன்பு. அதனால்தான் அவர் எல்லா மனிதனுக்காகவும் அங்கே தம்முடைய ஜீவனை அவர் கொடுத்து இந்த உலகத்தை நேசித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இந்த உலகத்தில் உங்களை நேசிக்க யாரும் இல்லை என்று நினைக்கிறீர்களா? நீங்கள் ஒரு துன்மார்க்கமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் தாய் தகப்பனுக்கு பிரியம் இல்லாத ஒரு மோசமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். உங்கள் குடும்பத்தில் உங்கள் மனைவி, பிள்ளைகள் உங்களை ஏற்றுக்கொள்ளாத ஒரு அருவருப்பான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். உங்களுடைய கணவன், பிள்ளைகள் விரும்பாத ஒரு அருவருப்பான அசுத்தமான வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். சமுதாயத்தில உங்களை யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மோசமான வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் உங்கள் வாழ்வை சந்திக்க, உங்களை ரட்சிக்க இயேசு தம் ஜீவனை கொடுத்தார். இந்த உலகத்திலே இருக்கிற எல்லா மனிதர்களும் உங்களை பாவி என்று ஒதுக்கி தள்ளலாம், ஏழை என்று வெறுத்து தள்ளலாம், மோசமானவர்கள் கெட்டவர்கள் என்று தள்ளலாம். ஆனால் உங்களை நேசிக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். அந்த தேவன் பாவிகளை மனம் திரும்புவதற்காகவே இந்த உலகத்தில் வந்தார். இயேசு இந்த உலகத்தில் வாழ்ந்த காலத்துல பாவிகளுக்கு சிநேகிதனாய் இருந்த போது எல்லாரும் அவரை பார்த்து, இவர் பரிசுத்தவான் அல்லவா, இவர் தீர்க்கதரிசி அல்லவா, அப்படி என்றால் ஏன் பாவிகளுடைய வீட்டில் போய் சாப்பிடுகிறார், ஏன் பாவிகளுக்கு நண்பராய் இருக்கிறார் என்று சொன்ன போது இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை சொன்னார். மார்க்கு புஸ்தகம் 2வது அதிகாரம் 17வது வசனம், நீதிமான்களை அல்ல பாவிகளை மனம் திரும்புவதற்கே அழைக்க வந்தேன் என்று சொன்னார். வியாதிஸ்தனுக்காகவே வைத்தியன். ஆகவே தேவன் நீதிமானாய் இருந்தும் அவர் அங்கே பாவிகளை நேசித்தவராய் உலகத்தில் தேடி வந்தார். நீயும் கெட்டுப்போவது தேவனுடைய சித்தம் அல்ல. எந்த மனிதனும் கெட்டுப்போவது சித்தம் அல்ல. ஒரு மனிதனை அழிப்பது இலகு, ஆனால் ஒரு மனிதனை உருவாக்குவதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சித்தமாய் இருக்கிறது. இன்றைக்கும் உங்களை நேசிக்கிற தேவன் அவர் மாறாதவர், உங்களை நேசிக்கிறார். நீங்கள் பாவிகள் என்றாலும் உங்கள் பாவத்தை மன்னிக்கக்கூடிய இயேசுவை நோக்கி பாருங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார், உங்களுக்கு ஒரு புதிய ஜீவியத்தை கொடுப்பார். கண்களை மூடுவோமா? ஜெபம் பண்ணுவோமா? எங்களை நேசிக்கிற எங்கள் தகப்பனே, உம்முடைய அன்பு மாறாதது. பாவிகள் ஏழைகள் என்று பாராமல் ஒவ்வொருவரையும் நேசிக்கிற அன்பு, ஜாதி வேற்றுமை இல்லாமல் இன வேற்றுமை இல்லாமல் எல்லாரையும் நேசிக்கும் ஒரே அன்பு. உம்முடைய கல்வாரியிலும் ஜீவனை எங்களுக்காக கொடுத்து உம்முடைய அன்பை வெளிப்படுத்தின தேவனே, இன்றைக்கு யார் யார் ஆண்டவரே பாவிகள் என்று உணர்கிறார்களோ, என்னை நேசிக்க யாரும் இல்லை என்று நினைக்கிறார்களோ, மனித அன்புகளினால் ஒதுக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு தாழ்த்தப்பட்டவர்களாய் இருக்கிறார்களோ, உம்முடைய அன்பு அவர்கள் உள்ளங்களை நிரப்பட்டும். ஆண்டவரே, அவர்களை நீ நேசிக்கிறீர் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளட்டும். இயேசுவே, ஒருவரும் கெட்டுப்போவது உம்முடைய சித்தம் அல்ல. ஒவ்வொரு மனிதர்களும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்புகிற தேவனே, எல்லா மனிதர்களும் ரட்சிக்கப்படணும். இயேசுவே, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். உம்முடைய அன்பின் கரத்துக்குள்ள உம்முடைய பிள்ளைகளை ஒப்புக் கொடுத்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஆம், அருமையானவர்களே, உன்னை நேசிக்கும் தேவன், உனக்காக ஜீவனை கொடுத்தவர், அவருடைய அன்பு இன்னும் உன்னை அழைக்கிறது. ஆமென், ஆமென். God bless you.